மத்திய கிழக்கு புவியியல் ரீதியாக உலகின் மிக முக்கியமான சக்தி வளத்தைக் கொண்ட பூமியாக இருக்கிறது. எண்ணெய் வளம் புதைந்து கிடக்கும் மத்திய கிழக்கின் அரசியலில் அமெரிக்காவின் தலையீடும் தொந்தரவுகளும் அதிகமாக இருப்பதற்கு இந்த எண்ணெய் வளமே காரணமாகின்றது.
Saddam Hussein and his sons must leave Iraq within 48 hours.
மத்திய கிழக்கு முழுவதும் அமெரிக்கா 20க்கும் மேற்பட்ட இராணுவ தளங்களை நிர்வகித்து வருகிறது. இவற்றில் முக்கியமானவற்றை இங்கு பார்ப்போம். இதுதான் கத்தர் நாட்டிலுள்ள Al Udeid வான்படைத்தளம். Al Udeid air base என்று அழைக்கப்படும் இது மத்திய கிழக்கில் அமெரிக்காவின் மிகப்பெரிய வான்படைத்தளமாக கருதப்படுகிறது. பஹ்ரைன் நாட்டில் அமெரிக்கா தனது கடல் செயற்பாடுகளை இலக்காக வைத்து NSA Bahrain என்ற கடற்படை தளத்தை நிர்வகித்து வருகிறது. இது அமெரிக்காவின் ஐந்தாவது கடற்படை தலைமையிடமாக கருதப்படுகிறது. குவைத் நாட்டில் அரிப்ஜான் என்ற பெயரில் பெரியதொரு தரைப்படை தளத்தையும் அலி அல் சாலிம் என்ற பெயரில் வான்படை தளம் ஒன்றையும் அமெரிக்கா வைத்திருக்கிறது.
And I load planes.
Saudi Arabia நாட்டில் பிரின்ஸ் சுல்தான் ஏர் பேஸ் என்ற பெயரில் மிகப்பெரிய வான்படை தளம் ஒன்றை அமெரிக்கா வைத்திருக்கிறது.
Arrival to the installation. Previously stationed at Al Dhafra Air Base, United Arab Emirates, E-3 Sentries assigned to the 968th Expeditionary Airborne
Graves, Prince Sultan Air Base, Saudi Arabia.
ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் அல்தஃப்ரா ஏர்பேஸ் என்ற வான்படைத்தளத்தை நிர்வகித்து வருகிறது. அதேபோல ஜோர்தானில் முவாஃபக் சால்தி ஏர்பேஸ் என்ற பெயரில் வான்படைத்தளம் ஒன்றையும், ஈராக்கில் ஐன் அல் அசாத் ஏர்பேஸ் என்ற வான்படைத்தளத்தையும், ஈராக்கின் குர்திஸ்தான் பகுதியில் எர்பில் ஏர்பேஸ் என்ற வான்படைத்தளத்தையும், சிரியாவில் ஆல்தன்ஃப் என்ற இராணுவ தளத்தையும் வைத்திருக்கிறது.
மத்திய கிழக்கின் அரபு நாடுகளில் நிலைநிறுத்தப்பட்டுள்ள இந்த இராணுவ வலிமையை பயன்படுத்தியே அமெரிக்கா தனது நட்பு நாடான இஸ்ரேலை பாதுகாத்து வருகிறது. மேலும் மத்திய கிழக்கில் தனக்கும் இஸ்ரேலுக்கும் எதிரான நாடுகளை ஆயுத பலம் கொண்டு அடாவடித்தனங்கள் புரிந்து அச்சுறுத்தி கட்டுப்படுத்தி வருகிறது. மத்திய கிழக்கின் பெட்ரோ டொலர்களினால் போஷித்து வளர்க்கப்படும் மதவாத கும்பல்களை பயன்படுத்தி பல நாடுகளில் உள்நாட்டு போர்களையும் அமைதியின்மையையும் ஆட்சி மாற்றங்களையும் அமெரிக்கா அரங்கேற்றி வருகிறது. மத்திய கிழக்கில் அமெரிக்கா போடும் இந்த ஆட்டங்களும் அடாவடித்தனங்களும் பிராந்தியத்தின் அமைதியையும் ஸ்திரத்தன்மையையும் இறையாண்மையையும் கேள்விக்குறியாக்கி வருகிறது. இந்த வீடியோ தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை அறிய எமது திங்க் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது போன்ற தகவல்களுடன் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.